Tamilnadu Cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to R P R Cars Sellur Madurai. இன்றைக்கி நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வண்டி அப்டேட் வந்திருக்கு. இந்த வண்டிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அது லோ பட்ஜெட்டு ஒரு மூணு நாலு வண்டி கிட்டே இருக்குது. ஒரு அறுபது ரூபா ரேஞ்சிலேருந்தே வண்டி இருக்குது. அறுபது ரூபாலேருந்து ஒரு இருபது லட்ச ரூபா வரையும் வண்டி இருக்குது. ஆமாம், இதில் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து டாடா இண்டிகா டிஎல்எஸ்ஸு. இது வந்து ஒரு லோ பட்ஜெட்டு செக்மெண்ட் தான். ரெண்டாயிரத்தி எட்டு model, pure own board, T surrender அதெல்லாம் கிடையாது. பக்கா ஓன் போர்டு, மதுரை வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரையும் எஃப்சி இருக்குது. ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வெறும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான். பக்கா ஓன் போர்டு, டி சரண்டரு அப்படிலாம் கிடையாது. பியூர் ஓன் போர்டு, ரெண்டாயிரத்தி எட்டு Indica, low budget vehicle, diesel. எப்படி பார்த்தாலும் மைலேஜ் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பெர் லிட்டரு கொடுக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வெறும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுவும் சென்னை வண்டி, வேறு ஒரு வண்டிலாம் இல்லை. இது வந்து மதுரை வண்டி, ஃபேன்சி நம்பரு டிஎன் ஐம்பத்தி ஒம்பது அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுன்னு வரும். ஃபேன்சி நம்பரு, வண்டி நல்லாயிருக்கும். பெயிண்ட்டு, டிங்கரிங் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எஃப்சி இப்போ தான் பார்த்த வண்டி. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரையும் இருக்குது. இன்சூரன்ஸும் இருக்குது. பியூர் ஓன் போர்டு, பக்கா ஓன் போர்டு வண்டி, டீசலு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ரெனால்டு குவிட்டு ஆர்எக்ஸ்டி ஆப்ஷனு. இது பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், நாலுமே power window, power steering, chill A C, வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி கண்டிஷனுமே சுத்தமாக இருக்கும். இது ஒரு சில்வர் மெட்டாலிக் கலரு. வண்டியில் பெயிண்ட்டு, டிங்கரிங் ஒர்க் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பேக்கு பேக் பம்பர் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி எல்லாமே சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன் நைன்டி ஃபைவ் சிவாசி வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆயிரம் ரூபா கேட்குறோம். வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்றைக்கி இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு குவிட்டு மார்க்கெட் வந்து மூணு நாற்பது மூணே கால் ரூபா பட்ஜெட் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஒரு மெட்டாலிக் கலரு, ஒரு லாயல் லுக்காக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆயிரம் ரூபா கேட்குறோம். அது மதுரை ப்ரொஃபைலு, நம்மளுக்கே தெரியும். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு, நமக்கு ஃபைனான்ஸு எலிஜிபிலிட்டி எல்லாமே இருக்குது அப்படின்னா நம்மளே வந்து ஒரு ரெண்டு எழுபத்தஞ்சு வரையும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அதாவது ஒரு லோ பட்ஜெட் ஒரு முப்பது நாற்பதுன்னு எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி தாராளம் ஃபைனான்ஸ் லோன் பண்ணி கொடுக்கலாம். அதான் இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஆமாம், நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேராக வந்து பாருங்கள். ஒரு சில்வர் மெட்டாலிக் கலரு, ஒரு ராயல் லுக்காக இருக்கும்.
பேக் பம்பர் போட்டிருக்காங்க. சீட்டு, டயர் பாயிண்ட்டு எல்லாமே சுத்தமாக இருக்கும். இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸே வந்து தாராளம் ஒரு two seventy to two eighty வாங்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு, சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு, நமக்கே தெரியும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னா தாராளம் ஃபைனான்ஸ் வாங்கலாம். இது கஸ்டமர் வந்து ஆரம்பத்தில் மூணு அந்த ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாப்புல, இப்போ ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாப்புல. இதான் ப்ரைஸுன்னு இல்லை, வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்த பார்க்க போகிற வண்டி வந்து ஸ்விஃப்ட் டிசைரு. நிறைய பேர் ஸ்விஃப்ட் டிசைரு ஸ்விஃப்ட் இந்த கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மகிட்ட ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும், ஏசி கண்டிஷன் நல்லாயிருக்கும், பாடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும், சீட் கவரும் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஆயிரரூவா கேட்குறோம். இதான் ப்ரைஸுன்னு இல்லை, வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து டட்சன் கோ ப்ளஸ் டி. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. சென்னை நம்பர் அந்த நம்பர்லாம் கிடையாது, மதுரை வண்டி. வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, வண்டி நல்லாயிருக்கும். இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி அவுட்லுக்கு எல்லாமே சுத்தமாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறேன். இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டு, அதாவது ஒரு செவன் சீட்ரு வண்டி, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்ரு வண்டி அப்படின்னா தாராளம் ஒரு ரெண்டரை லட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாக்குள்ளே பார்க்குறவங்க இந்த வண்டியை தாராளம் எடுத்துக்கலாம். செவன் சீட்ரு வண்டி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறேன். வந்து பாருங்கள், ஏதாவது ஒரு லிட்டில் பிட் குறைக்கலாம். பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஆம்னி. நிறைய பேர் வந்து ஆம்னி கேட்டுட்டு இருந்தீங்க. அது போக இதுக்கு முன்னாடி ஆம்னி நம்ம நிறைய ஆம்னி போட்டிருக்கோம், நிறைய ஆம்னியுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஆம்னி வந்திருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, பக்கா ஓன் போர்டு வண்டி, டீ சரண்டரு அப்படிலாம் கிடையாது. எம்பிஐ எம்பிஎஃப்ஐ இன்ஜினு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறேன். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு இருபது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு நாற்பது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறேன். வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும், பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள், லெதர் சீட்லாம் புதுசு தான் போட்டிருக்காங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான், பக்கா ஓன் போர்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறேன். வந்து பாருங்கள், ஒரு ரெண்டு இருபது வண்டியை நேராக வந்து பாருங்கள், முன்ன பின்ன கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து எம்ஜி ஹெக்டாரு. இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, பெட்ரோல் வெஹிக்கிள். இது மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்லா வண்டியுமே அப்படி தான், கஸ்டமர் டைரக்டு பார்ட்டி வண்டி தான், நம்ம எடுத்து சேல் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இதுவும் கஸ்டமர் மார்க்கெட் சேலுக்கு தான் நிப்பாட்டியிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி இருபது model, top end model, single owner வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து இருபத்தோரு லட்சம் கேட்குறோம். ஆமாம், வண்டியோட விலை வந்து புது வண்டி பில்லோடு இருக்குது இருபத்தஞ்சி லட்சம். இது இருபத்தோரு லட்சம் கேட்குறாப்புல. இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள், ஒரு இருபது இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம், ஒரு இருபது இருபது லட்சம் கம்மி பண்ணி எடுத்துறேன். இன்னைக்கு இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி ஜென் எஸ்டிலோ. இது ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி மதுரை ஆர்டிஓவில் தான் இருக்குது. டிஎன் அறுபத்தி ஏழு நம்பர்லேருந்து இப்போ மதுரை ஆர்டிஓவில் தான் இருக்குது. நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து வெறும் தொண்ணூற்றி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹுண்டா இயானு. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். ஹுண்டா இயான் இரா ப்ளஸ் இது. இது வந்து power steering, power window, power window எல்லாமே வண்டியோட வந்தது. எக்ஸ்ட்ரா ஆல்டர் எதுவுமே பண்ணலை. Power steering, power window, A C, central lock, remote lock எல்லாமே வந்துடும். இது ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளம் நம்மகிட்ட எப்படியுமே ஒரு பத்து வண்டிக்கு ஒரு எட்டு வண்டி எப்படியுமே நமக்கு லோன் போகிற ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த வண்டிக்குமே தாராளம் லோன் வாங்கி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி. இன்றைக்கி தாராளம் மார்க்கெட்டில் இன்றைக்கி மூணு ரூபா ரெண்டு தொண்ணூறு அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. இது நம்மகிட்ட ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறேன். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா லிட்டில் பிட் கம்மி பண்ணி எடுத்துறேன். பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனாரு, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு வண்டி, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இந்த வண்டியில் பவர் ஸ்டேரிங், ஏசி, அலாய் வீலோட வந்துடும். வண்டி ஒன்று நல்ல ஒரு சில்வர் மெடாலி கலரு, நல்ல ஒரு லுக்கில் இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா இருபது இருபதாயிரரூவா கேட்குறேன். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து டாடா நானோ. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இது ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை அறுபத்தி ஆயிரரூவா கேட்குறோம். வண்டி டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வண்டி நல்லாயிருக்கும். இன்னொரு நானோவும் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. அந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை தொண்ணூற்றி ஆயிரரூவா கேட்குறோம். வந்து பாருங்கள், லிட்டில் பிட் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி எயிட் ஹண்ட்ரடு. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் எயிட் ஹண்ட்ரடு இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு எயிட் ஹண்ட்ரடு ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு மெட்டாலிக் கலரு, சென்னை நம்பரு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லோக்கல் நம்பர் டிஎன் ஐம்பத்தி ஒம்பது, மதுரை நம்பரு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி டிங்கரிங் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி பாடி, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை எழுபத்தி ஆயிரரூவா கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். எழுபத்தி ஆயிரரூவா தான் விலைன்னு இல்லை, டேரெக்டாக வந்து பாருங்கள். ஒரு எழுபது ஒரு அறுபத்தெட்டாயிரரூவா வரையும் பண்ணித்தரேன். இது ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கார்பரேட்டர் இதெல்லாம் கிடையாது. எம்பிஎஃப்ஐ இன்ஜினு, மதுரை வண்டி, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி மாருதி வேகனாரு. இது இதுவும் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, அஞ்சு அலாய் வீல் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். அஞ்சு அலாய் வீலோட வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம இந்த வேகனார் பார்த்தோம். நம்மக்கிட்ட அது மாதிரி வந்து ரெண்டு வேகனார் இருக்குது. ரெண்டு வேகனாருமே ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. அது மாதிரி ரெண்டு நேனோ இருக்குது, ரெண்டு நேனோ இருக்குது, ரெண்டு வேகனார் இருக்குது, ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. லோ பட்ஜெட்லேயே ஒரு அஞ்சு ஆறு வண்டி இருக்குது. ஒரு டாட்டா இண்டிகா இருக்குது. அது மாதிரி மீடியம் பட்ஜெட்டும் இருக்குது. நம்மகிட்ட லோ பட்ஜெட்டே ஒரு அஞ்சு ஆறு வண்டி இருக்குது. ஆம்னி இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம ஷோரூமுக்கு வந்து பாருங்கள், பிடிச்சிச்சின்னா எந்த வண்டினாலும் கம்மி பண்ணி பேசி எடுத்துத்தரேன். போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது டாட்டா இண்டிகா விஸ்டா. இது ஒரு குவாட்ராஜெட் இன்ஜினு, டிடி இன்ஜின்லாம் வரும். ஸ்விஃப்ட்டு அந்த மாதிரி வண்டி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி தாராளம் நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டு, ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டு. இது ஒரு குவாட்ராஜெட் இன்ஜின்னு, வண்டி சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறேன். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். RPR Cars எங்கே இருக்குது அப்படின்னா மாட்டுத்தாவணிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு, மதுரை ஜங்ஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு. ஆமாம், செல்லூர் மெயின் ரோட்லேயே இருக்கும். ஆமாம், நம்மகிட்ட இன்றைக்கி ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வண்டிக்கிட்ட அப்டேட் பார்த்தோம். எல்லா வண்டியுமே லோ பட்ஜெட்டும் போட்டிருக்கோம். மற்ற மார்க்கெட்டை காட்டி நம்ம ஓரளவு கம்மியாக தான் கொடுக்குறோம். அதனால தான் மாதத்துக்கு எப்படியும் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வண்டி ரொட்டேஷனாக போயிட்டே இருக்குது. ஆமாம், நீங்கள் மார்க்கெட்டு தாராளமாக விசாரிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டு வேகனார் பார்த்தோம், நேனோ பார்த்தோம், மாருதி எயிட் ஹண்ட்ரட் பார்த்தோம், ஆம்னி பார்த்தோம், ஏன் பார்த்தோம், ஸ்விஃப்ட்டு பார்த்தோம், குவிட்டு பார்த்தோம், இண்டிகா பார்த்தோம், டட்சன் கோ ஒரு செவன் சீட்ரு எல்லா வண்டியுமே பார்த்தோம். ஆமாம், நம்ம ஷோரூமில் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வண்டிக்கிட்ட இன்றைக்கி பார்த்தோம். ஆமாம், எல்லா வண்டிக்குமே நம்ம போட்ட வேலை தான் இல்லை, வந்து பாருங்கள். நம்ம பிடிச்சிச்சின்னா கம்மி பண்ணி முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். இந்த கஸ்டமர் வெளியூர் கஸ்டமர் வண்டி பார்க்க வந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. சப்போஸ் நான் ஃபோன் எடுக்கல அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப்பில் கூட நார்மல் மெசேஜ் போட்டுருங்க. நான் உங்களுக்கு அதை பார்த்துட்டு கூட ரிப்ளை பண்ணிடுவேன். ஏதாவது ஒரு டிரைவிங்கில் இருப்பேன், ஏதாவது ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பேசிகிட்டு இருப்பேன். நீங்கள் அடிக்கிற டைமில் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்னா எடுக்க முடியாது. ஸோ அந்த டைம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நான் ரிப்ளை கொடுத்துருவேன், வண்டி இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அங்கேருந்து வந்துட்டு ஒரு ஆம்னிக்காக வருவீங்க, இல்லை ஒரு செவன் சீட்ரு ஒரு டட்சன் கோக்காக வருவீங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து இந்த ஆம்னி, இந்த டட்சன் கோ இதெல்லாம் ஒரு செவன் சீட்ரு வண்டி, இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்காது. அதாவது ஒரு த்ரீ லேக் உள்ள செவன் சீட்ரு வண்டிலாம் கிடைக்காது. அதனால நீங்கள் எதிர்பார்த்து வருவீங்க. ஏன்னா நம்ம சொன்ன விலையே ரெண்டு எண்பத்தஞ்சு தான் சொன்னோம். பரவாயில்ல விலை கம்மி அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து வருவீங்க செவன் சீட்டரில். அதனால் நீங்கள் எப்போ வந்து வந்தாலுமே நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வண்டி இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு வாங்க.